சிம்பிளாக ஹெல்த்தியாக எக்லெஸ் brownie எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுவும் பத்தே நிமிஷத்தில் பண்ணிடலாம். நல்லா ஃபஜ்ஜியாக சாஃப்டாக இருக்கும். நம்ம மைதா இல்லாமல் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கோதுமை மாவு தான் யூஸ் பண்ண போகிறோம். அதுவுமே வந்து ரொம்ப குறைவாக தான் யூஸ் பண்ண போகிறோம். இதுக்கு முன்னாடியே நான் வந்து ஒரு ஆறு வகையான brownie போட்டிருக்கேன். எக்லேயும் சரி, அதுக்கப்புறமா ஆல்மண்ட் ப்ரௌனியாக இருக்கட்டும், ஓரியோ ப்ரௌனியாக இருக்கட்டும், எல்லாமே பேக்கரி ஸ்டைலில் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த brownie வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு வாரம் வரைக்குமே கெட்டு போகாது. நம்ம பேக்கரியில் கூட இந்த மாதிரி எக்லெஸ் brownie அது கோதுமையில் பார்க்க முடியாது. இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா முதல்ல ட்ரேவை வந்து நம்ம ரெடி பண்ணணும். நான் வந்து எடுத்துருக்கிறது ஸ்கொயர் ட்ரே தான். நீங்கள் ரெக்டாங்குலர் ட்ரே கூட எடுத்துக்கலாம். ஆனால் ரவுண்ட் ட்ரே வந்து வேணாம். அது ப்ரௌனிக்கு வந்து செட் ஆகாது, அது கேக் மாதிரி ஆகிடும். இப்படி வந்து நம்ம பட்டர் ஷீட் போட்டுட்டு எட்ஜஸை மட்டும் கட் பண்ணி எடுத்துருங்க. இது வந்து ஒரு ஈஸியான மெத்தட். இதில் பட்டரோ நெய்யோ ஆயிலோ எதுவும் தடவணும்னு அவசியமே இல்லை. இதுதான் வந்து பேசிக் வந்து பட்டர் ஷீட்டை வந்து ரெடி பண்ணுற மெத்தட். இது வந்து பிகினர்ஸ்க்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ரிமைனிங் இருக்கிறத கூட நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி உங்கள்கிட்ட பட்டர் ஷீட் இல்லை அப்படின்னா ஒரு பட்டரை வந்து தடவிட்டு மேலே மாவு தூவிட்டிங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக நான் ஸ்டிக்கியாக ரெடி ஆகிடும். இப்போ கிட்டத்தட்ட ஒரு நூறு கிராம் நம்ம டார்க் சாக்லேட் எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த பிராண்ட் வேணாலும் எடுத்துக்கலாம், எல்லாமே நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம உடச்சி போட்டுட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக மெல்ட் ஆகிடும். பட்டர் வந்து எண்பது கிராம்லேருந்து நீங்கள் நூறு கிராம் வரைக்கும் எடுத்துக்கலாம். நான் வந்து எண்பது கிராம் தான் எடுத்திருக்கேன். இதே பர்ஃபெக்டாக இருக்கும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா டபுள் பாய்லர் மெத்தட். இப்படி பண்ணும்போது உங்களுக்கு அந்த brownie மேலே நல்லா க்ரிங்கிள் டாப் மாதிரி வரும். அப்படி இல்லைன்னா கூட டைரெக்டாக ஒரு பேனில், நமக்கு டைம் இல்லை வீட்டில் செய்யும்போது நம்ம டைரெக்டாக பட்டர் டார்க் சாக்லேட் போட்டு உருக்கி எடுத்துக்கலாம். இந்த மெத்தட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ணணும்னு அவசியமே இல்லை. இது பேக்கரியில் வந்து யூஸ் பண்ணுறது. இப்போ Brown sugar, அதுக்கப்புறம் Sweet Condensed milk. நான் எடுத்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நாட்டு சர்க்கரை தான் எடுத்திருக்கேன். அது Brown sugar மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் Vanilla essence போட்டுட்டு அந்த நாட்டு சர்க்கரையை நல்லா கரைய வரைக்கும் மிக்ஸ் பண்ணணும். இதுக்கு எலக்ட்ரிக் பீட்டர் எதுவுமே தேவையே இல்லை. நான் சொன்ன மாதிரி Brown sugar, நாட்டு சர்க்கரை, வெல்லம் எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். வெல்லமாக இருக்கும்போது வெல்லம் பொடி, இல்லை அப்படின்னா உருக்கி கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். நார்மல் பிஸ்கே கூட போதும். இப்போ கொஞ்சம் ஆறி இருக்கிற அந்த டார்க் சாக்லேட்டை இதில் ஊற்றுறோம். இன்கேஸ் பட்டர் உங்களுக்கு பிடிக்கலன்னா ஆப்ஷன் இருக்குது, நீங்கள் ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம். ஆயில் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ளேவர் இல்லாமல் இருக்கணும். ஃப்ளேவர் உள்ள ஆயில் யூஸ் பண்ணால் brownie நல்லா இருக்காது. ஸோ ஆயில் அப்படிங்கும்போது சன்ஃப்ளவர் ஆயில் தான் இதுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஆலிவ் ஆயில், நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய் இது எதுவுமே யூஸ் பண்ணிடாதீங்க. அது வந்து ப்ரௌனியை டாமினேட் பண்ண ஆரம்பிச்சிடும்.
ஸோ இந்த மாதிரி ஷைனிங்காக வரணும். இதுக்கப்புறம் மாவு போட்டுக்கலாம். மாவு கோதுமை மாவு அரை கப், அதுக்கப்புறமா Cocoa Powder ஒரு கால் கப், பேக்கிங் பவுடர் இல்லைனா பேக்கிங் சோடா கால் டீஸ்பூன் மட்டும் போட்டுக்கலாம். இது எதுவுமே இல்லாமல் கூட நீங்கள் பண்ணலாம். பேக்கிங் பவுடர் பேக்கிங் சோடா கூட இல்லாமல் பண்ணி பாருங்கள். அது இன்னும் ரொம்ப ரொம்ப ஃபஜ்ஜியாக வந்துடும். இப்போ பால் பால் வந்து பார்த்திங்க அப்படின்னா நார்மல் காய்ச்சி ஆற வச்ச பால், இல்லை அப்படின்னா அப்படியே கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். பால் கிட்டத்தட்ட ஒரு கால் கப் வந்து நமக்கு தேவைப்படும். நம்ம எக்கு யூஸ் பண்ணும்போது நம்ம பாலெல்லாம் யூஸ் பண்ண மாட்டோம். இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். மாவு அதே மாதிரி ஓவர் மாவு போட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து என்னாகும் அப்படின்னா அது வந்து நமக்கு கேக் மாதிரி ஆகிடும். brownie அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நோ ஃபெயில்னு சொல்லலாம். கேக்கோட முன்னாடி வே முன்னாடி ஒரு வேர்சன் கூட சொல்லலாம். அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். மாவெல்லாம் எதுவுமே இல்லை. இந்த அளவுக்கு நம்ம ஷைனிங்காக வரணும் நமக்கு. இப்போது நம்ம டார்க் சாக்லேட் வந்து போட்டுக்கலாம். டார்க் சாக்லேட் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ அவ்வளோதான். இதில் ஆல்மண்ட், பிஸ்தா, நீங்கள் ஒயிட் சாக்லேட் சிப்ஸ் எது வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ டார்க் சாக்லேட்டை நம்ம உடச்சி கூட போடலாம். நல்லா வந்து ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. அதே சமயம் நீங்கள் வந்து இப்படி ஸ்ப்ரெட் பண்ணி விடலை அப்படின்னா ஒரு இடத்துல வந்து மேலே வந்து அப்படியே உப்பி வரும், இன்னொரு இடத்துல ஃப்ளாட்டாக இருக்கும். ஸோ பார்க்க நல்லா இருக்காது. அதனால் ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணுறது ரொம்ப முக்கியம். அதே சமயம் brownie யோட பேட்டர், அதாவது மாவு வந்து கொஞ்சம் திக்காக இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் மேலே க்ரிங்கிள் டாப் வரும். இப்போது இதுக்கு மேலே டாப்பிங்ஸ் நான் சொன்ன மாதிரி இது வேணாலும் போட்டுக்கலாம். டார்க் சாக்லேட், Chocolate Chips, அதுக்கப்புறம் ஆல்மண்ட், அதுக்கப்புறம் வால்நட், இது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒயிட் சாக்லேட்டை யூஸ் பண்ணியும் நீங்கள் பண்ணலாம். அதுக்கு வந்து நீங்கள் ஒயிட் சாக்லேட் வந்து மில்க் பண்ணி மில்க் காம்போ காம்பவுண்ட் வந்து மில்க் பண்ணி சாரி மில்க் பண்ணி ஊற்றலாம். அதுவுமே கூடிய சீக்கிரமாக நான் வீடியோ போடுறேன். அதுக்கப்புறம் பிளாண்டின்னு சொல்லுவாங்க, அதுவும் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் ப்ரூக்கீஸ், அதாவது brownie குக்கீஸ் ரெண்டையும் சேர்த்து பண்ணுறது ப்ரூக்கீஸ்னு இன்னொரு recipe இருக்குது, அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ப்ரீஹீட் பண்ண அவன் இல்லைனா ஓடிஜியில் வச்சுட்டு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து பேக் பண்ணிங்கன்னா ஒன் எயிட்டி டிகிரியில் ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இதெல்லாம் செய்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஓடிஜியாக இருக்கட்டும், அவன், கடாய், ப்ரெஷர் குக்கர் எல்லாத்தையுமே ப்ரீஹீட் பண்ணணும். அவனெல்லாம் டென் மினிட்ஸ் டூ ஃபிஃப்டி டிகிரியில் நீங்கள் ப்ரீஹீட் பண்ணதுக்கப்புறமா அதுக்கப்புறம் தான் பேக் பண்ணணும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் நேரம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம எடுத்துட்டோம். அவ்வளோ ஷைனிங்காக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது மேலே கொஞ்சம் ஐஸ்கிரீம் வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். டீ காஃபிக்கும் நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாக கொடுத்து விடலாம்.
ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் food ஸ்டார்டிங்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். Eight thousand recipes step by step ஃபோட்டோஸோடு இருக்கும். அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வீடியோஸும் போட்டிருக்கேன் போட்டிருக்கோம். ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் இது எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ இது மாதிரி நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் என்னென்ன இன்க்ரீடியன்ட் வந்து யூஸ் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு அதையும் கமெண்ட்டில் சொல்லலாம்.